ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்க்குறீங்களா? இது வந்துட்டு கொத்தமல்லி தான் எடுத்து துணியில் சுற்றி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஈர துணியில் நம்ம சுற்றி வச்சுட்டோம்னாக்கா அது அப்படியே கெடாமல் ஒரு வாரம் வரைக்கும் நல்லாயிருக்கும். நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இன்றைக்கி கொத்தமல்லி என்னடா கொத்தமல்லி வச்சிட்ருக்குன்னு பார்க்குறீங்களா? இதில் தான் இன்றைக்கி நம்ம சூப்பரான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான துவையல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சத்தானது, செரிமானத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா செரிமானமாகும், நம்ம பெரியவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு இந்த கொத்தமல்லியில். இதில் இன்றைக்கி நம்ம துவையல் செய்ய போகிறோம். ஒரு கட்டு இருபது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. சரி, நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாமா, டக்குன்னு துவையல் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் நான் செஞ்சிகிட்ருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு பத்து கொத்து கருவேப்பிள்ளைக்கு எடுத்து கழுவிட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லியும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த துவையல் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க, இப்போ எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் என்னென்ன போட்டு அரைக்க போகிறோன்னு பாருங்கள். ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் நல்லா காரமாக உள்ளது தான். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகா, நறுக்கின இஞ்சி, புளியை வந்துட்டு ஒரு கழுவு கழுவிட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டோம்னாக்கா நல்லா கொஞ்சம் ஊறிடும், பரப்படுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதையும் போட்டுட்டு இப்போ அந்த கருவேப்பிள்ளையும் போ சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம் ஃபஸ்ட்டு. அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா தான் அவங்க நல்லா சாப்பிட்டு பழகுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது உடம்புக்கு. இப்போ நம்ம மிக்சியில் இது எல்லாத்தையும் நம்ம கொத்தமல்லியை தனியாக சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தனித்தனியாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சிட்டு திரும்ப மீதி உள்ள கொத்தமல்லியெல்லாம் சேர்த்து நம்ம ஒரே தடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளிப்பு விட்டுறலாம். ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது சூடானதும் இந்த மாதிரி மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்னும் நல்லது நமக்கு. கருவேப்பிலை பொரிஞ்ச கடுகு பொரிஞ்ச உடனே மூணு வரமிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம சேர்த்துடலாம். எதன்னாக்கா நம்ம இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா அரைச்சது தான் ஃபஸ்ட்டு சேர்க்கணும். அப்போ தான் அந்த இஞ்சி பச்சை மிளகாயோட பச்சை ஸ்மெல் போகும், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடே கம்ம கம்மன்னு அப்படி ஒரு வாசமாக இருக்கும். தக்காளி வெங்காயம்லாம் நம்ம இதில் எதுவுமே சேர்க்கலை. இதை வந்துட்டு நம்ம ஒன் மந்த் அளவுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வேணும்னாக்கா இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு நம்ம வெளியில் வச்சே சாப்பிட்லாம். ரெண்டு மூணு நாலு நாள் அளவுக்கு நமக்கு கெட்டு போகாது. நம்ம அதுவும் பாட்டிலில் நம்ம அடைச்சி வச்சோம்னாக்கா சுத்தமாக கெட்டே போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வந்த பிறகு நம்ம ஸ்பூன் போட்டு கரண்டி போட்டு தான் எடுக்கணும். தண்ணியோ கையோ பட்டுச்சுனாக்கா உங்களுக்கு கெட்டு போயிடும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம கொத்தமல்லி அரைச்ச கொத்தமல்லி சாந்தையும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கொத்தமல்லியெல்லாம் கிடைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. எதெல்லாம் எந்தெந்த பொருளெல்லாம் எந்தெந்த சீசனில் கிடைக்குதோ அதையெல்லாம் நம்ம சாப்பிட்றணும். எதையும் மிஸ் பண்ணாமல் இருக்கணும். நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்ட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது தோசை, இட்லி, சூடான சாதத்து கூட நம்ம அப்பளம் மட்டும் பொரிச்சிக்கிட்டு வச்சு சாப்பிட்டோன்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு துவையல். இப்போ நான் இட்லி கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. வச்ச உடனே நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். Thank you.